தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை August two thousand nineteen. Ready for hard words dictation. கொள்கை குறிப்பின் மீது கால் பங்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வரவேற்கத்தக்கது. வருங்காலத்தில் உருவாக்க வேண்டுமென்பதில் கல்வி வளர்ச்சிக்காக பெருமளவில் மேல்நிலைப் பள்ளியாக பெருமக்கள் நன்கொடையாக கொடுக்கிறார்கள், சொல்லுகிறார்கள், முன் வருகிறார்கள், செய்கிறதா, செலுத்துகிறார்கள். சீரமைப்பு மாநாடுகள் உதவுகிறார்கள். பெற்றிருக்க பெற்றோர்கள் உணர்ந்து மொத்தமாக ஈடுபடுகிறது. சிறப்பான முறையில் நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்றிருக்கிறது. பாராட்டுகிறோம். அமைச்சர் அவர்கள் ஆசிரியராக அனுபவம் பெற்றவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உணர்வோடு நிர்வகிக்கும் எதிர்பார்க்கின்ற பான்மையை முடிந்திருக்கிறதா? பிராட்வே தியாகராய நகர் சரக்குகளுக்கான உத்தரவுகள் மேலாளராக நியமித்துள்ளோம். நீண்ட காலமாக உடையவர். கேட்பு குறிப்புகளையும் வாங்குவதற்கான திருப்திகரமாக தவிர்க்கப்படும் ஒத்துழைப்பையும் தருவீர்கள்.
August two thousand nineteen. First page. It's ready. மாண்புமிகு தலைவர் அவர்களே, கல்வி அமைச்சர் அவர்களால் தரப்பட்ட கல்வி பற்றிய கொள்கை குறிப்பின் மீது எனது கருத்துக்களை சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டு வரவு செலவு தொகையில் கால் பங்கு கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் வரவேற்கத்தக்கது. இது வருங்காலத்திலே நம் நாடு நல்ல முறையில் உருவாக வேண்டுமென்பதில் நாம் அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. கல்வி வளர்ச்சிக்காக பொதுமக்களும் பெருமளவில் ஒரு பங்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அரசு ஒரு பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்த வேண்டுமென்றால் அந்த ஊரில் உள்ள பெருமக்கள் ஒரு தொகையை நன்கொடையாக கொடுக்கிறார்கள். அந்த தொகையை கொடுத்து தங்கள் பகுதியிலே மேல்நிலைப் பள்ளியை ஆரம்பிக்க வேண்டுமென்று சொல்கிறார்கள். அரசு ஒரு தொடக்கப்பள்ளி ஆரம்பிக்க வேண்டுமென்று சொன்னால் தாங்கள் இடம் தருகிறோம், கட்டிடம் தருகிறோம் என்று பொதுமக்கள் முன் வருகிறார்கள். அரசு என்ன செய்கிறதோ அந்த அளவுக்கு பொதுமக்களும் கல்வி வளர்ச்சிக்காக தங்களுடைய பங்கை செலுத்துகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் பல பகுதிகளிலே பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடைபெறும். அதற்கு பொதுமக்களும் நிதி உதவியையும் பொருள்களையும் பெரிய அளவிலே தந்து உதவுகிறார்கள் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். இவைகளை எல்லாம் பார்க்கும்போது நம் சமுதாயம் கல்வி வளர்ச்சியிலே அக்கறை கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. தங்களுடைய குழந்தைகள் சீரான கல்வி, பண்பு, அறிவு பெற்றிருக்க வேண்டும் என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து அந்த பணியிலே சமூகம் மொத்தமாக ஈடுபடுகிறது. சமூகம் அளிக்கும் பணத்தை சிறப்பான முறையில் நிர்வகிக்கும் பொறுப்பை கல்வித்துறை ஏற்றிருக்கிறது. கல்வித்துறை சிறப்பாக செயல்படுகிற இடங்களில் அதை பாராட்டுகிறோம். கல்வி அமைச்சர் அவர்கள் ஆசிரியராக இருந்து அனுபவம் பெற்றவர்கள். அவர்கள் இன்றும் தன்னை ஆசிரியர் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உணர்வோடு அவர் கல்வித்துறையை நிர்வகிக்கும் பான்மையை பாராட்டுகிறேன். ஆனால் இந்த நாடும் சமுதாயமும் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு கல்வித்துறை தன் பணியை ஆற்ற முடிந்திருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்ய வேண்டுமென்று கல்விப் பணியில் ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பிராட்வே குமரன் கூட்டமைப்பு தியாகராய நகர் மாதவன் கூட்டமைப்புக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், எங்களுடைய சரக்குகளுக்கான கோரிக்கை உத்தரவுகள் அதிகரித்து இருப்பதால் தியாகராய நகரில் ஒரு புதிய கிளையை உஸ்மான் சாலையில் துவக்கி உள்ளோம். அந்த கிளைக்கு திரு முருகன் அவர்களை மேலாளராக நியமித்துள்ளோம். திரு முருகன் அவர்கள் எங்கள் கூட்டமைப்புடன் நீண்டகாலமாக தொடர்பு உடையவர். எனவே எங்களுடைய சரக்கு உற்பத்தியைப் பற்றி நன்கு அறிந்தவர். எனவே இனிமேல் எங்களுடைய சரக்கு பற்றிய கேட்பு குறிப்புகளையும் வாங்குவதற்கான உத்தரவுகளையும் இந்த புதிய கிளைக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர் திறமை வாய்ந்தவர் என்பதனால் தங்களுடைய விசாரணை குறிப்புகளுக்கு திருப்திகரமாக பதிலளிப்பார். காலதாமதமும் தவிர்க்கப்படும். அவருக்கு தங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தருவீர்கள் என நம்புகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள. August two thousand nineteen. Increasing speed. Ready. மாண்புமிகு தலைவர் அவர்களே, கல்வி அமைச்சர் அவர்களால் தரப்பட்ட கல்வி பற்றிய கொள்கை குறிப்பின் மீது எனது கருத்துக்களை சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டு வரவு செலவு தொகையில் கால் பங்கு கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் வரவேற்கத்தக்கது. இது வருங்காலத்திலே நம் நாடு நல்ல முறையில் உருவாக வேண்டுமென்பதில் நாம் அக்கறை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. கல்வி வளர்ச்சிக்காக பொதுமக்களும் பெருமளவில் ஒரு பங்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அரசு ஒரு பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்த வேண்டுமென்றால் அந்த ஊரில் உள்ள பெருமக்கள் ஒரு தொகையை நன்கொடையாக கொடுக்கிறார்கள். அந்த தொகையை கொடுத்து தங்கள் பகுதியிலே மேல்நிலைப் பள்ளியை ஆரம்பிக்க வேண்டுமென்று சொல்கிறார்கள். அரசு ஒரு தொடக்கப்பள்ளி ஆரம்பிக்க வேண்டுமென்று சொன்னால் தாங்கள் இடம் தருகிறோம், கட்டிடம் தருகிறோம் என்று பொதுமக்கள் முன்வருகிறார்கள். அரசு என்ன செய்கிறதோ அந்த அளவுக்கு பொதுமக்களும் கல்வி வளர்ச்சிக்காக தங்களுடைய பங்கை செலுத்துகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் பல பகுதிகளிலே பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடைபெறும்.
அதற்கு பொதுமக்களும் நிதி உதவியையும் பொருள்களையும் பெரிய அளவிலே தந்து உதவுகிறார்கள் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். இவைகளை எல்லாம் பார்க்கும்போது நம் சமுதாயம் கல்வி வளர்ச்சியிலே அக்கறை கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. தங்களுடைய குழந்தைகள் சீரான கல்வி, பண்பு, அறிவு பெற்றிருக்க வேண்டும் என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து அந்த பணியிலே சமூகம் மொத்தமாக ஈடுபடுகிறது. சமூகம் அளிக்கும் பணத்தை சிறப்பான முறையில் நிர்வகிக்கும் பொறுப்பை கல்வித்துறை ஏற்றிருக்கிறது. கல்வித்துறை சிறப்பாக செயல்படுகிற இடங்களில் அதை பாராட்டுகிறோம். கல்வி அமைச்சர் அவர்கள் ஆசிரியராக இருந்து அனுபவம் பெற்றவர்கள். அவர்கள் இன்றும் தன்னை ஆசிரியர் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உணர்வோடு அவர் கல்வித்துறையை நிர்வகிக்கும் பான்மையை பாராட்டுகிறேன். ஆனால் இந்த நாடும் சமுதாயமும் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு கல்வித்துறை தன் பணியை ஆற்ற முடிந்திருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்ய வேண்டுமென்று கல்வி பணியில் ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பிராட்வே குமரன் கூட்டமைப்பு தியாகராய நகர் மாதவன் கூட்டமைப்புக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், எங்களுடைய சரக்குகளுக்கான கோரிக்கை உத்தரவுகள் அதிகரித்து இருப்பதால் தியாகராய நகரில் ஒரு புதிய கிளையை உஸ்மான் சாலையில் துவக்கியுள்ளோம். அந்த கிளைக்கு திரு முருகன் அவர்களை மேலாளராக நியமித்துள்ளோம். திரு முருகன் அவர்கள் எங்கள் கூட்டமைப்புடன் நீண்ட காலமாக தொடர்பு உடையவர். எனவே எங்களுடைய சரக்கு உற்பத்தியைப் பற்றி நன்கு அறிந்தவர். எனவே இனிமேல் எங்களுடைய சரக்கு பற்றிய கேட்பு குறிப்புகளையும் வாங்குவதற்கான உத்தரவுகளையும் இந்த புதிய கிளைக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர் திறமை வாய்ந்தவர் என்பதனால் தங்களுடைய விசாரணை குறிப்புகளுக்கு திருப்திகரமாக பதிலளிப்பார். காலதாமதமும் தவிர்க்கப்படும். அவருக்கு தங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தருவீர்கள் என நம்புகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.